வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடு பூராகவும் தொடரும் கொலை சம்பவங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடு முழுவதிலும் கொலை சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில், கொலை கலாச்சாரம் இருந்து வரும் நிலையில் நாட்டு மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளதும் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சமூகத்தில் அனைவரும் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். அதேவேளை சட்ட ஒழுங்கு அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும். பிள்ளைகள் மற்றும் ஒட்டுமொத்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் முறையான வேலை திட்டத்தை முன்வையுங்கள். நீதிபதிகளினதும் சட்டத்தரங்களதும் பாதுகாப்பு கூட பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்காக சட்ட நிபுணர் ரென்சி அர்ச்சகுலரத்ன தலைமையிலான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். பாதீடு தொடர்பான இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தற்போதைய பொருளாதார மற்றும் சமூக சூழ்நிலைமையையும் மக்களது வாழ்வாதார நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இம்முறை முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தினை வரவேற்பதாக தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா யாழ் நூலகத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான தனது எதிர்பார்ப்பினையும் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: குறித்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ள தீர்மானித்துள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது அவதானத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ்ப்பாண பொது நூலகத்தை மிக அதிகமானோர் பயன்படுத்தி வருகின்றன என்பதனை நீங்களே உங்களது உரையில் கூறியிருக்கிறீர்கள். அதற்கென இம்முறை 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள். அதனை பயன்படுத்தி நூலகத்தை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலமாக இன்றைய மற்றும் எதிர்கால தலைமுறையினர் இலகுவாக இந்த நூலகத்தை பயன்படுத்தும் நிலை உருவாக்க முடியும் என்பதுடனும் ஆவணங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் இடவசதிகளை பேணுவதற்கும் வசதியாக இருக்கும். அதே போன்று கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நூலகத்திற்கு சொந்தமான காணி இராணுவத்தின் வசம் இருந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த காணியின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டு கரைச்சி பிரதேச சபையால் கட்டிடம் கட்டப்பட்ட போதிலும் குறித்த கட்டிடம் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. எனவே குறித்த கட்டிடத்திற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி நூலகத்தினை மக்கள் பாவனைக்கு கையளிப்பதனுடன் நூலகத்திற்கான எஞ்சிய காணியை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக கடந்த காலங்களில் அளிக்கப்பட்ட யாழ் நூலகத்தினை அழிவின் சின்னமாக பாதுகாக்க வேண்டும் என்று சில தமிழ் தரப்புகள் வலியுறுத்திய போதிலும் அறிவின் மையமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை முன்வைத்து அப்போது ஆட்சியிலிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியினால் தற்போதைய நூலகம் உருவாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதீட்டின் ஊடாக மலையக மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் 67% இந்தியாவின் நிதியுதவி என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பேச்சுவார்த்தையின் ஊடாக ஒரு ரூபாயேனும் பெருந்தோட்ட மக்களுக்கு வேதன அதிகரிப்பாக பெற்றுக் கொடுக்குமாறு சவால் விடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். மேலும் மலையக மக்கள் இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படவில்லை என்றும் மலையக மக்கள் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரஜைகளாகவே நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் 14 நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். பின்னர் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் 3.5 நாட்கள், அதாவது 17வது நாள் நண்பகல் வரை 3.5 நாட்கள் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான நாளாக ஒதுக்கப்படும். இந்த 3.5 நாட்களில் ஒரு நாளேனும் அரச விடுமுறை அல்லாத வாரம் ஒன்றில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எவ்வாறாயினும் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னரேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலை குறித்து அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆயுதங்கள் மற்றும் குற்ற செயல்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு துரித தொலைபேசி இலக்கம் ஒன்றை காவல்துறையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி 1997 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அவ்வாறான தகவல்களை அறிவிக்க முடியும் என பதில் காவல்துறை அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படும் குற்ற செயல் விசாரணைகளை தடுப்பதற்கு ஸ்திரமற்ற நிலைமையை ஏற்படுத்துவதற்குமான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சீனாவில் புதிய வகை கொரோனா virus கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நச்சீரியல் வல்லுநரான சி செக்லின் தலைமையில் குழுவினர் மேற்கொண்ட ஆய்வில் புதிய வகை virus பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. covid-19 தொற்றினை போன்றே இந்த புதிய தொற்று விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் அபாயம் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த புதிய வகை கொரோனா virus HKU5 என அழைக்கப்படுகிறது. இந்த virus தொற்று மனிதர்களின் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் விழுப்புரம் மாவட்டத்தில் 16 வயது சிறுமியை திருமணம் செய்த 31 வயதுடைய நபருக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு குறித்த சிறுமியை இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டதை அடுத்து அச்சிறுமியை குடும்பத்தினர் துன்புறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த சிறுமியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தது தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் சிறுமியை திருமணம் செய்த நபர், அவரது தாய், தந்தை மற்றும் திருமணத்தை ஏற்பாடு செய்த அவரது உறவினர் பெண் ஆகியோர் கைது செய்யப்பட்டு புதுச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் வன்கொடுமை ஆகிய பிரிவுகளின் கீழ் குறித்த நபருக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை மற்றும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் திருமணத்தை நடத்தி வைத்த இருவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தலா 2 வருடங்கள் சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.